ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்குறள் கதைகள் நான்கு. இன்றைக்கி பார்க்க போகிற குறள், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இதோட அர்த்தம் என்னென்னா, நிலம் எப்படி தன்னை தோண்டுபவங்களை பொறுத்துக்கிறதோ அதே போல் நம்மளை அவமதிக்கிறவங்களையும் நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம ஒரு கதை பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு சுட்டி பையன் இருந்தான். ரொம்ப குறும்புக்காரன், சேட்டை ரொம்ப செய்வான். எப்போ பார்த்தாலும் எங்கேயாவது ஓட விளையாட, எது மேலேயாவது எதையும் கொண்டு எறிய, கல் எறிய வைக்க, அந்த மாதிரி ரொம்ப குறும்பு செஞ்சுட்டு இருந்தான். ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு துறவி வந்தார். அப்போது இந்த குறும்புக்கார பையன் என்ன செஞ்சான்னா, துறவி மேலே கல்லை விட்டு எரிஞ்சிட்டான். கல்லை விட்டு எரிஞ்சதில் துறவிக்கு கையில் அடிபட்டு ரத்தம் வந்துருச்சு. ஆனால் துறவி கோவப்படல. ஆனால் மற்ற எல்லாரும் அந்த பையனை அடிக்க போயிட்டாங்க. அப்போ துறவி சொன்னாராம், அஞ்சறிவுள்ள மரமே தன் மீது கல் எறிகிறவங்களுக்கு பழத்தை கொடுக்குது, ஆறறிவுள்ள நாம் அந்த தப்பை செய்யக்கூடாது, அதனால் அந்த பையனை யாரும் அடிக்காதீங்க அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட உடனே அந்த பையன் ரொம்பவே வருத்தப்பட்டு மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவிட்ட சொன்னானாம். இதைத்தான் திருவள்ளுவர் நம்மளை யார் அவமானப்படுத்தினாலும் நம்ம அதை பொறுத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதே போல் கதைகளை மேலும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.